கொடுத்தனன் அச்சுதற்கௌவழி வாழி பிரமர்க்கும் வாழ் கொடுத்தானே.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் எட்டாவது அத்தியாயம் ஆதார ஆதேயத்தில் இன்று நாம் கடைசி பாடலுக்கு முதல் பாடல் சிந்திக்க உள்ளோம். ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று நாம் இன்று சிந்திக்க உள்ளோம். இன்று பாடல் ஒலிக்கப்படுகின்றது.
அம்மனை அம்மை அறிவை மனோன்மணி செம்மனை செய்து திருமங்கையாய் நிற்கும் இம்மனை செய்த இந்நிலமங்கையும் அம்மனையாகி அமர்ந்து நின்றாளே. அம்மனை அம்மை அறிவை மனோன்மணி செம்மனை செய்து திருமங்கையாய் நிற்கும் இம்மனை செய்த இந்நிலமங்கையும் அம்மனையாகி அமர்ந்து நின்றாளே.
இதன் விளக்கமாக பாடல் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி அன்றில் உள்ளபடி எமது வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு இறைவனோடு சேர்ந்திருக்கும் ஏகாந்தத்தை அருளியவளும் இறைவனுக்கு துணையாக இருக்கின்றவளும் எமக்கும் அனைத்து உயிர்களுக்கும் தாயாக இருக்கின்றவளும் என்றும் இளமையுடன் இருக்கின்றவளும் இறைவனுடன் சரிசமமாக சேர்ந்திருக்கின்ற மனோன்மணி ஆனவளும் ஆகிய இறைவியை எமது உடலுக்குள் வந்து வீற்றிருப்பதற்கு ஏற்றபடி செழுமையான இடமாக எமது நிலைக்கு ஏற்ப எமது உடலை மாற்றி அருளியவளும் அதுபோலவே மேலுலகம் கீழுலகம் ஆகிய இரண்டு விதமான உலகங்களையெல்லாம் அவளுக்கு ஏற்றபடி மாற்றி அவற்றுக்கு தலைவியாகவும் இருக்கின்றவளுமாகிய இறைவியே தான் வீட்டிருக்கும் எமது உடலாகவே மாறி அதற்குள் அமர்ந்து நிற்கின்றாள்னு ஒரு பெரிய கான்செப்டை வந்து சொல்ல வருவதா உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
வணக்கம் ஐயா. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. மந்திரம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று. அம்மனை அம்மை அறிவை மனோன்மணி செம்மனை செய்து திருமங்கையாய் நிற்கும் இம்மனை செய்த இந்நில மங்கையும் அம்மனையாகி அமர்ந்து நின்றாளே. அதுக்கான translation, Manonmani is Maya Shakti. She evolves the bodies, bodily instruments, and the soul's experience of their karma, and eventually the way to transcend phenomena it through her grace. She dwells within all forms.
அம்மனை, அம்மை, அறிவை மனோன்மணி. இங்க ரெண்டு அம் அம்மை பிளஸ் மனை, அம்மனை. ஃபர்ஸ்ட் அம்மை, அம்மைங்கிறதுக்கு வந்து ரெண்டு பொருள். ஒன்று வந்து அம்பிகை தலைவி, இன்னொரு அம்மை வந்து மேலாகிய வீடு பேரு. அம்மைன்னா மேலாகிய வீடு பேரு, இம்மைனா இப்பிறப்பு, மறுமைன்னா அடுத்த பிறப்பு இல்ல மறுபிறப்பு. இங்க அம்மை அம்மனை மேலாகிய வீடு பே பெற்ற இடம் இடமாக கொண்ட தலைவி யாருன்னா அறிவை மனோன்மணி. அறிவைனா இளம்பெண். நம்ம பெரிய மனோன்மணின்னு பார்த்தோம் ரெண்டு பாட்டு முன்னாடி. இதுல வந்து அறிவை, அவ வந்து இளம் பெண் தான் அப்படின்றத சொல்றாங்க. இளம் இளமையான பெண், அந்த பருவத்தை குறிக்கிறது தான் அறிவை. அம்மனை அம்மை வீடு பேற்றை வீடு பேற்றுக்கு தலைவியாக இருக்கும் இளம்பெண்ணான மனோன்மணி செம்மனை செய்து திருமங்கையாய் நிற்கும். நம்மளை செம்மனை செஞ்சது யாருன்னு பார்த்தா குண்டலினி சக்தி. ஆஹ் கீழ இருந்து நமக்கு ஒவ்வொரு சக்கரத்துலயும் நம்மளை சரி செஞ்சுக்கிட்டே ஒவ்வொரு வினைகளையும் க ஆஹ் நீக்கி நம்மளை செம்மனை செஞ்சது யாருன்னா குண்டலினி சக்தி. அவங்க திருமங்கையா நிற்கிறாங்க. இம்மனை செய்த இந்நில மங்கையும், இம்மனை அதான் இம்மைனா இப்பிறப்பு, இப்பிறப்புக்கான இடம் எதுன்னா மூலாதாரம், அதான் பூலோகம்னு பார்த்தோம். செய்த இந்நில மங்கையும் அதான் குண்டலினி சக்தி தான். இவங்க இவங்களும் அந்த மேல இருக்க அறிவை மனோன்மணியும் அம்மனையாகி அமர்ந்து நின்றாளே. வீடு பேற்றுக்கு தலைவியாகவே ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் அங்க அமர்ந்திருக்காங்க. இவங்க வேற அவங்க வேற இல்ல அப்படிங்கிறத பாக்குறா. அவளே சர்வ ரூபமாகவும் அவளே தான் எல்லா ரூபமாகவும் இருக்கிறா. அவளே தான் சர்வ சக்தியும். இவங்க நம்ம கூட்டு வந்தது ஒருத்தவங்க, நம்மள நம்ம அடைஞ்சது ஒருத்தவங்க, அந்த மாதிரிலாம் இல்ல. ஆஹ் இம்மனை அதாவது வீடு பேர் கொடுக்குற இடமும் ஒண்ணுதான், இடத்துல இருக்கிற தேவியும் ஒண்ணுதான். நம்மளை இங்க இருந்து ஸ்டார்டிங்ல இருந்து இந்த பூலோகத்துக்கு வந்த இடத்துல இருந்து நம்மளை கூட்டு போறதும் அதே தலைவிதான் அப்படிங்கிறத நான் இந்த பாட்டுல புரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த சில பாட்டுல சொல்லுவாங்க, இம்மையில் ஆஹ் இந்த இந்த பிறவியிலே அம்மையை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பிறவிலே அம்மையை அடையணும்னா ஆஹ் இந்த பிறவிலே நம்ம வீடு பேர் அடையிறதுக்கான எல்லா வழிமுறைகளையும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான இதெல்லாம் நம்ம செஞ்சு இந்த பிறவிலே நம்மளால அடைய முடியும் அப்படிங்கிறத நான் இந்த பாட்டுல பாக்குறேன். அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம்மா.
நன்றி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய மந்திரத்தை நான் எனக்கு என்னுடைய தெளிவுக்காக ஒரு முறை வாசிச்சுக்கிறேன். கௌரிமா அழகான விளக்கம் கொடுத்துருக்காங்க. அம்மனை அம்மை அறிவை மனோன்மணி செம்மனை செய்து திருமங்கையாய் நிற்கும் இம்மனை செய்த இருநில மங்கையும் அம்மனையாகி அமர்ந்து நின்றாளே அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா, இந்த பாடல்ல வந்து பொது மொத்தமே இச்சா கிரியா ஞான சக்திகளை பத்தி பேசுறதா நம்ம புரிஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்னு சொல்றேன். அம்மை, அறிவை, மனோன்மணி, இந்த மூன்று பேதங்கள் சொல்றாங்க. சக்திக்குள்ளேயே மூன்று விதமான அம்மையை வந்து மூன்று விதமா நம்ம கூப்பிடுறோம். அம்மை அப்படின்னு ஒரு தடவை கூப்பிடுறாரு, அறிவை அப்படின்னு ஒரு தடவை சொல்றாரு, அப்புறம் மனோன்மணியாகவும் நிற்பவள் அவளே. இப்போ மூன்றாக நிற்பவள், மூன்றாக நிற்கக்கூடிய அந்த எனர்ஜி ஃபோர்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லைன்னா அம்மையினுடைய வியாபகங்களாக நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியாசக்தி, இதுதான் அடிப்படை. இதற்கப்புறம் வந்து நம்ம வந்து லக்ஷ்மி, சரஸ்வதி, ஆஹ் மகாலட்சுமி அந்த மாதிரி நம் நிறைய பார்க்கலாம் நம்ம. ஆனா ஓ பார்வதி அப்படி பார்ப்போம்ல, லக்ஷ்மி சரஸ்வதி பார்வதி அப்படின்னு பார்ப்போம் இல்லையா?
நீங்க அவரை பார்க்க வேணாமா?
அத அதுக்கு முன்னாடி பேசிக்கா தன்மையை வைத்து நாம் அம்மையை வந்து நம்முடைய உடலில் இயங்கக்கூடிய சக்திகளாக பார்க்கும்பொழுது ரெண்டா மூணா பார்ப்போம்.
அதனால வீடியோ பார்க்குறீங்களா? புராணம் என்கிட்ட இருக்கா?
அதுல வந்து யாரெல்லாம் அப்படின்னா இச்சா, கிரியா, ஞானம். அப்போ அவ எப்படி இருக்கா அப்படின்னா அம்மனை செம்மனை செய்து திருமங்கையாய் நிற்கும்.
நான் அடுத்த நாள் எனக்கு பார்த்துட்டு
அப்போ அந்த அம்மனை யார, அம்மனை அப்படின்னா ஆஹ் நம்ம கௌரிமா சொன்ன மாதிரி அந்த மனை, அந்த மனையை செம்மனையாக செய்து திருமங்கையாய் நிற்கும் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த அம்மனை வந்து நம்ம எதுவா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த பிரபஞ்சமா புரிஞ்சுக்கலாம், இந்த அண்டம். ஏன்னா அடுத்தாப்புல சொல்றாரு இம்மனை செய்த இருநில மங்கையும் அப்படின்னு நம்ம பிண்டத்தை வந்து இந்த இடத்துல சொல்றாரு. அதனால இந்த முதல் அம்மனை அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் முழுக்க, ஏன்னா நம்ம வரிசையா அதுதான் பார்த்துட்டே வரோம், ஒரு நரேட்டிவ் மாதிரி பார்த்துட்டு வரோம். என்ன பார்த்துட்டு வரோம்? ஆஹ் ஊழி காலத்துல எங்கனம் ஒடுங்கி இருக்கிறோம், எங்கனம் ஐம்பூதங்கள்ல ஒண்ணுல ஒடுங்கி இருக்கு. அதுல அப்பன் வந்து எங்கனம் ஆஹ் மீண்டும் உலகை படைக்க எண்ணம் கொள்ளும் பொழுது அந்த சலனம் இங்க நம் அன்னையை உணர்த்திட்டு அந்த அன்னையை உணர்ந்து வந்து அந்த பேரண்ட நாயகினை உணர்த்துவதே அம்மையினுடைய சக்தி அப்படின்னு நாம பார்த்தோம். அப்புறம் அந்த இருவருடைய ஐக்கியமான ஒரு நிலை பார்த்தோம். அது அப்படியே வரிசையா நம்ம பார்த்துட்டே வரோம். அதனால இந்த இடத்துல வந்து அம்மனை அப்படிங்கிறது என்ன, எது எது அந்த அம்மனை அப்படின்னா இந்த பிரபஞ்சம், இந்த பேரண்டம், இந்த பேரண்டம் தான் அந்த இடத்துல அம்மனை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை எங்கனம் செய்திருக்கிறாள்? செம்மனை செய்து திருமங்கையாய் நிற்கும். அப்ப இந்த இடத்துல செம்மனைனா செம்மையான மனை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ அதை மிக நன்றாக செய்து என்ன எப்படி இருக்கா, யாரோட நிற்கிறா, திருமங்கையாய் நிற்கும் அப்படின்றா. அப்ப யாரு அப்படின்னா சிவசக்தி ஐக்கியமாக அந்த இறைபரம்பொருளோடு இணைந்திருக்கக்கூடிய சக்தியினுடைய தன்மையை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. ஏன்னா இந்த இடத்துல நாலு விதமா நம்ம சொல்றோம் தேவிய. ஒண்ணு வந்து அம்மைன்னு கூப்பிடுறோம், இன்னொன்னு அறிவைன்னு கூப்பிடுறோம், இன்னொன்னு மனோன்மணின்னு கூப்பிடுறோம், அடுத்தாப்புல திருமங்கை அப்படின்னு சொல்றோம். இந்த அம்மை, அறிவை, மனோன்மணி அப்படிங்கிறதெல்லாம் அன்னையை வந்து அவளுடைய உணர்வு நிலைகளோடு அவளுடைய ஆற்றல் நிலைகளோடு சம்பந்தப்பட்டது. ஆனா இந்த இடத்துல திருமங்கையாய் நிற்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சிவசக்தி ஐக்கியத்தோடு அவள் என்ன செய்கிறாள்? செம்மனையாக செய்கிறாள். எதை? அம்மனையை. எது அம்மனை? இந்த பேரண்டம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்புறம் அங்கிருந்து இங்க கீழே இறங்குறாங்க. இம்மனை செய்த இரு நிலமங்கையும் அப்படின்றா. அது என்ன இம்மனை? இந்த பிண்டம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த இந்த பிண்டத்துக்கு இரு நிலமங்கை அப்படிங்கிறாங்க. அப்ப எது நிலமங்கை அப்படின்னா இரண்டு நிலங்கள். ஒண்ணு வந்து நம்ம வந்து அஹ் எப்படி அதை புரிஞ்சுக்கிறது அப்படின்னா இந்த நிலத்தில் இயங்கக்கூடிய இரண்டு மங்கையர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். எது நிலம்? இந்த பிண்டமாக இயங்கக்கூடிய இந்த உடல், அதுவும் அப்படியோ எடுத்துக்கலாம் நம்ம. அப்ப இரு நில மங்கை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எது என்னது? இந்த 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 உடல் இயங்க காரணமாக இருக்கக்கூடிய, இதே ஒரு மூணு பாடல் முன்னாடி நம்ம பார்த்தோம். உடல் இயங்க காரணமாக இருக்கக்கூடிய அந்த இச்சாசக்தி அண்ட் கிரியாசக்தி. என்னைக்கு அந்த இச்சாசக்தியும் கிரியாசக்தியும் நம்மளை விட்டு போகுதோ அப்ப வந்து இந்த உடல் உடலினுடைய இயக்கம் மறைந்துவிடும். அதனாலதான் அந்த இடத்துல இரு நில மங்கை அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த இந்த நிலம் இயங்குவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இரு நில மங்கை, இது வந்து ஒரு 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 தன்மை. ரெண்டாவது ஒரு ஒரு பொருள் இருக்கு. என்ன அப்படின்னாக்க, இரண்டு நிலங்கள் என்று சொல்வது இந்த பூமிக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய நிலம் அந்த பேரண்டத்திற்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது. அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த உடல் இயங்க காரணமாக இருக்கக்கூடிய மூலாதாரம் இந்த பேரண்டத்தோடு தொடர்புடைய சகஸ்ரதலம், இந்த இரண்டிலும் உறையக்கூடியவளாக இருக்கக்கூடிய மங்கை அப்படின்னு நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். அது என்ன அப்படி சொல்றீங்க அப்படின்னா, இந்த ஃபைனல் டச் பாயிண்ட் நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த ஃபைனல் டச் பாயிண்ட்டை தான் நம்ம வந்து இந்த இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய தொடர்பு படுவதற்கு நாம் இயங்கக்கூடிய நாம் நாம் வந்து தளம் எது அப்படின்னா சகஸ்ரதலம்.
அதான் எலெக்ஷன்ல அவர் ரவுண்டு போயிட்டாங்க. அதான் இவர் குமாரசாமி போல வேலை பார்க்குறது. நம்ம இவர் பேச்சு கேட்க மாட்டோமா, அதனால இவர் இவங்க போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு போல இருக்கு.
அதுதான் வந்து நேத்திக்கு பாடல்ல சொன்னார் இல்லையா, நேத்திக்கு தானே சொன்னாரு, உம் மலர் பனியான் மலர்ந்த பைம்போதுகை ஏந்தி அப்படின்னு அந்த சகஸ்ரதலம் பனியால் மலர்ந்து இருக்கிறது அப்படின்னு.
அதெல்லாம் ஓட்டிங் அவங்க கேட்குறாங்க. அவங்க பேச்சு கேட்காம போயிட்டாங்க அப்படின்னு.
அப்ப எது பனி அப்படின்னு நாம பார்த்தோம், அன்னையினுடைய பேரருள், அந்த பிரபஞ்ச பேரருள் நம்முள்ளே சகஸ்ரதலத்தில் இறங்கி இருப்பதைத்தான் பனியான் மலர்ந்த பைம்போதுகை அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்.
நேற்றுலாம் அவருக்கு எல்லாருக்கும் இருக்கு. இல்லை, ஆகக்கூடாது. சிவகுமாருக்கும் விஜயலட்சுமிக்கும்
அப்ப இந்த இடத்துல இரு நிலம் அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த சகஸ்ரதலம் அதற்கு காரணமாக கீழே இருக்கின்ற மூலாதாரம் அப்படின்னும் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அவங்க எல்லாருக்கும் தனியாக அனுப்பிச்சி விடுங்க. இப்போ அவங்க வர்றதுக்கு காரணமே குமாரசாமி தான். அந்த ஒரு ஒரு வீக்னஸ் மட்டும் அவனுக்கு தெரியும்.
இது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க வந்து நம்ம அந்த தாவோ சிஸ்டம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அந்த ஆஹ் கீழே தேய நாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு பிலாசபி ஒண்ணு உண்டு.
நேற்று டம்ளர் முல்லை மதுரையில் செஞ்ச ஹோட்டல் இருக்குல்ல, அங்கே தான் கிளம்புனாங்க. அதனால இன்னைக்கு லேட்டு.
அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மூளை வந்து இரண்டு இடத்துல இருக்கு அப்படின்னா, ஒண்ணு எங்க அப்படின்னா நம்மளுடைய மண்டையில இருக்கு, இன்னொன்னு வந்து நம்மளுடைய வயிற்றில் இருக்கிறது மூளை அப்படின்னு சொல்லுவாங்க.
அவர் வெறுப்பேற்றதுக்காக போனாங்க. மழை காட்டுறதுக்கே ஒரு மாதம் போகலாம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, இது ரொம்ப ரொம்ப
அதனால வந்து குமாரசாமி வந்து
ரொம்ப பிராக்டிக்கலா பார்த்தா அது எஸ்ன்னு சொல்ல முடியும் நம்மளால. சயின்டிபிக்காவும் இப்ப பேசிட்டு இருக்காங்க, ஆனா பிராக்டிக்கலா பார்த்தாலும் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா வயி பசிக்குதுன்னு மூளை சொல்லி அதை இந்த வயிறு உணர்கிறது. அதே சமயம் பயம் என்பதை இந்த வயிற்றின் மூலமாக தான் நம்ம அறிஞ்சுக்கிறோம். அப்படியே பட பட படப்படன்னு வயிற்றுக்குள்ள ஏதோ பண்ணுது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துலயும் நம்ம சொல்லக்கூடிய அந்த மூளை என்று சொல்லக்கூடிய அந்த சகசிரத்தலமும் வயிறு என்று சொல்லக்கூடிய அந்த மூலாதாரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த இடத்தையும் வந்து இரு நிலம் அப்படின்னு சொல்றதுல வந்து நம்ம வந்து ரொம்ப பக்கத்துல நெருங்கி இருக்கோம் அந்த பொருளுக்கு.
எலெக்ஷன் வந்து கொஞ்சம் நேரத்தை கொடுத்து போகணும் போலடா. எலெக்ஷன்ல ஜெயிக்கணும். அதான் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க போல இருக்கு.
அப்ப இம்மனை செய்த இருநிலை வங்கி, இந்த ரெண்டும் தான் நம்மளுடைய பிறப்பு இறப்பை தீர்மானிக்கிறது.
கரெக்டு கரெக்டு. அவர் இங்கே செஞ்சிருந்தா அவங்க இருக்க போறாரு போல இருக்கு.
எது? இந்த இந்த மூளையும் வயிறும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, இந்த மூளை தான் ஆசை வேணுமா வேண்டாமா, இது இன்னொரு பிறப்பு வேணுமா வேண்டாமான்னு அதுக்குண்டான அத்தனை வேலையும் செய்யும்.
ஆனா இங்க என்ன பண்றாங்க, ஏதோ மூணு ரவுண்டு போய் எல்லாரும் வந்துடுறாங்க. ஆ அதான் அதான் அவருக்கு எலெக்ஷன்ல கழிச்சு விட்றாங்களா அப்படின்னு புரியல.
அடுத்தாப்புல வயிறு, இந்த வயிற்றுக்காகவும் நம்ம செய்வோம்.
ஆனா மிகப்பெரிய வீட்டு இல்ல செல்வகுமார் மீனா பேக்கரி.
அப்ப இதை இரண்டும் வெல்வது எங்கனம்? ஞான சக்தியின் மூலமாக. அதனால்தான் அம்மனையாகி அமர்ந்து நின்றாளே அப்படின்னு. அப்போ அவ இந்த பிரபஞ்சத்திற்கு நம்ம எடுத்து சொல்லக்கூடிய அந்த டூல், அந்த அந்த அது என்ன சொல்றது, அந்த ஒரு லிஃப்டாவும் அவள் தான் இருக்கா.
ஆ, அதான் ஒரு மிரட்டி வச்சுக்கிறாங்க அவங்க.
அதனால்தான் அம்மனையாகி அமர்ந்து நின்றாளே அப்படின்னு.
அவருக்கு புரியுதா?
இதுல ஒரு சில ஆஹ் உரையாசிரியர்கள், எனக்கு இலக்கணம் தெரியாது, ஆனா உம் ஆஹ் ஒரு சில உரையாசிரியர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உம் ஐகார சரியை பெற்று அம்மனை அப்படிங்கிறது அம்மன் அப்படிங்கிறது அம்மனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது அது நம்ம அர்த்தநாரியா வந்தா அது விளக்க முடியும் நம்மளால. ஆனால் இந்த இடத்துல அம்மனை அப்படிங்கிறத நம்ம வந்து அம்மனாகி அவளாகி, அப்போ நம்ம இந்த இந்த உயிர்கள் என்ற நிலைக்கு தாண்டி உம் அவளாக நிற்கக்கூடிய அந்த பராசக்தியாக நிற்கக்கூடிய ஒரு தன்மைக்கு வந்து நம்ம வந்து வந்து சேர்றோம் அப்படிங்கிற ஒரு பொருளை கொடுக்கறது. அப்ப யார் அது அப்படின்னா அம்மனையே செம்மனையை செம்மனையாக செய்த திருமங்கை. அவ எந்த வடிவில இருக்கா இந்த பிண்டத்துல அப்படின்னா அம்மையாக அறிவையாக மனோன்மணியாக இருக்கிறாள். அவளை வந்து அவள்தான் இந்த இம்மனை செய்ய வருவதற்குண்டான காரணமாகவும் அவள் இருக்கிறாள்.
Incoming voice call from Nitha Airtel on SIM Jio.
அப்படி அவள் நிற்கும் பொழுது அதை நாம் உணரும் பொழுது நம்ம எப்படி மாறுறோம் அப்படின்னாக்க அம்மனையாகி அமர்ந்து நின்றாளே அப்படின்னு அவளே அந்த பிரபஞ்சத்திற்குள் நம்மை கொண்டு இருத்தக்கூடிய
Incoming voice call from Nitha Airtel on SIM Jio. Incoming voice call from Nitha Airtel on SIM.
அந்த பிரபஞ்சத்திற்குள் நம்மை கொண்டு இருத்தக்கூடிய ஒரு பெரும் சக்தியாகவும் அவளே அமைகிறாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மந்திரமா இது இருக்கு. இது வந்து இன்னும் வந்து அடுத்த மந்திரத்துல வந்து இன்னும் கொஞ்சம் அழகா சொல்லுவாங்க. இந்த அதோட நம்மளுடைய இந்த ஆதார ஆதேயம் முடியும். அந்த மந்திரத்திலயும் வந்து உம் ஐயனோடு எங்கனம் அம்மை வந்து நமக்கு அருள் பாலிக்கிறாள் அப்படிங்கிற ஒரு பொருள்ல வரும். ரொம்ப அற்புதமான மந்திரம். இதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த கால வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றிங்கம்மா, அருமையா இருந்தது. நீங்க சொன்னது அந்த அஹ், மூளை கீழேயும் இருக்கு மேலேயும் இருக்குன்னுவீங்களா, அந்த இது நானும் யோசிப்பேன். ஃபீலிங், கட் ஃபீலிங்னு ஒன்று சொல்லுவோம். நம்ம நார்மலா ஃபீல் பண்றது வேற, கட் ஃபீலிங் நம்ம உள்ளுணர்வு வர்றதும் வேற. அது நானும் யோசிப்பேன். நன்றிம்மா, நிறைய சிந்திக்கிறோம். நன்றி. விந்தியாம்மா வாங்கம்மா, வணக்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது திருமந்திரம், உள்ளம் இடம் கொண்ட உலக நாயகி. திருமந்திரம். அம்மனை அம்மை அறிவை மனோன்மணி செம்மனை செய்து திருநங்கையாய் நிற்கும், மன்னிக்கவும் திருமங்கையாய் நிற்கும் இம்மனை செய்த இருநில மங்கையும் அம்மனையாகி அமர்ந்து நின்றாளே.
செம்மனை என்ற சொல்லின் பொருள் சிறந்த இடம், வீடு. நிலம் என்பது உலகம். அம்மனை இடம், உடம்பு, உள்ளம். ஒரு சொல்லுக்கு தமிழில் பல பொருள் உண்டு. திருமந்திரத்தின் பொருள் அம்மனை மோட்ச வீடு, உச்சித்தலை, சகசிர தலம். இதன் தலைவி பெருமைக்கு உரிய பெண்ணரசி மனோன்மணி. அவள் உலகை உள்ளத்தை தூய்மை செய்பவள், திருவாகிய செல்வத்தை தந்தருளி நிற்பவள். அவளே எனக்கு இந்த உடம்பை தந்தவள். நான் இருக்கும் இந்த உலகை படைத்த உலக நாயகி. அவளே என்னுள் தங்கி இருக்கிறாள். கழக வெளியீட்டில் உச்சி வீட்டுக்குரிய அம்மை மனோன்மணி. அவளே செம்பொருள் திருவடியின் உரையுளை செய்து திருமங்கையாய் நிற்பள். அவள் இம்மனையாகிய இவ்வுடலை தந்தருளி பெருமைமிக்க நிலமடந்தை என்னும் பெயர் பூண்டனர். அவளே அழகிய அன்னையாய் ஆதியாய், ஆதி என்றால் தொடக்கம், யாண்டும் பொருந்தி நின்றனள். அவ் அருள் அம்மை தந்து அருளிய ஒரு மனையாகிய ஓர் உடம்பிலேயே பிறப்பு அற முயலுதல் வேண்டும். வேறு பிறப்பெடுக்கும் நோக்கம் கொண்டார் பிறன்மனை நோக்கும் பேதையர் ஆவர். அவர் பிறன்மனை நோக்காத பேராண்மையர் ஆகாமை பெரிதும் வருந்தத்தக்க ஒன்றாகும். மனை இதனுடைய பொருள் பிரிதுமோர் உடம்பு. அம்மனை சகசிர அறை, இம்மனை இவ்வுடல். உடலை ஆரோக்கியமாக பாதுகாப்போம். உயிராக இருக்கக்கூடிய சிவசக்தியை நாள்தோறும் நினைப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றிம்மா, அருமையா இருந்தது, ரொம்ப நன்றிம்மா. சரவணன் ஐயா வாங்க ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்மா. பாடல் எண் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று. அம்மனை அம்மை அறிவை மனோன்மணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ முதல் வார்த்தையே அம்மனை அப்படின்னு வருது. ஸோ போன பாடலுடைய தொடர்ச்சி காரண அம்மையே அப்படின்னு முடிச்சிருப்பார் இந்த இடத்துல.
அம் அம்பாள், அம்பாளை தான் சொல்றாரு இந்த இடத்துல. ஸோ இறைவிக்கு ஏகப்பட்ட பேர்ல நம்ம அம்மன் அப்படின்னு சொல்லியும் கூப்பிடுவோம். அம்மன், அதைத்தான் இங்க அம்மனை அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த இடத்துல. அம்மன் என்றால் என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆஹ் அதை பிரிச்சு பார்ப்போம். அம் மண் அப்படி படிச்சோம்னா மண் என்று வரும்போது அதுக்கு மந்திரம் அப்படின்னு சொல்லி பொருள் இந்த இடத்துல. மந்திரத்து மந்திரம்னா என்ன அந்த இடத்துல? அது ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி, எனர்ஜி அப்படின்னு சொல்லிக்கலாம் இந்த இடத்துல. அதுக்கு உருவம் கிடையாது, எனர்ஜிக்கு உருவம் கிடையாது, மந்திரத்துல இருக்கக்கூடிய எனர்ஜிக்கு. ஸோ உருவமே இல்லாத ஒன்றுக்கு உருவம் கொடுக்கும்போது, அதாவது தமிழ்ல எல்லாருக்கும் ஒண்ணு தெரியும், ஒரு வார்த்தை இருக்குன்னா அதற்கு முன்னாடி ஆ சேர்க்கும்போது எதிர்மறையான அதற்கு ஒரு பொருள் வரும் இந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி உருவம் இல்லாத ஒன்றிற்கு உருவம் கொடுக்கும்போது எதிர்மறை இந்த இடத்துல உருவம் கொடுக்கும்போது ஒரு உருவம் வருது இல்லையா இந்த இடத்துல, அதுக்கு தான் இந்த இடத்துல அம்மன் அப்படின்னு பொருள். ஸோ அம்மன் என்று சொல்றது சக்தி, எனர்ஜியுடைய சோர்ஸ் இந்த இடத்துல. அதுக்கு ரூபமே கிடைக்காது கிடையாது. அதற்கு ரூபம் கொடுத்து நாம் பார்க்கும் பொழுது அதற்கு அம்மன் என்று பொருள். இந்த அடுத்த அம்மை அப்படின்னு வருது. அம்மைனாலும் தாய் இந்த இடத்துல இல்லையா, பேச்சுல அம்மை அப்படின்னு சொல்லி கூட சொல்லுவோம். ஒரு காலத்துல இப்ப கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அந்த பழக்கம் இருந்தது, அம்மை அப்படின்னு சொல்றது கூட. ஸோ அம்மை அப்படிங்கிறாரு. மை என்றால் இருள் இந்த இடத்துல இல்லையா. அம்மை, அந்த அம்மை அப்புறம் மை பிரிச்சு படிச்சோம் அப்படின்னா மை என்றால் இருள் என்று பொருள். அப்போ ஸோ இருளுக்கு முன்னாடி ஆ சேர்க்கும் பொழுது இல்லையா, மைக்கு முன்னாடி ஆ சேர்க்கும் போது எதிர்மறையான பொருள் என்ன? இருளுக்கு எதிரானது வெளிச்சம். ஸோ அப்போ என்ன பொருள்? இருட்டை அழிப்பவள் அம்மை அப்படின்னு பொருள். ஸோ அப்போ அம்மை, அம்மனை, அம்மை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அம்மனை அம்மை அப்படின்னா ஒரு எனர்ஜி சோர்ஸ், சக்தியின் உருவமா ஒண்ணு இருக்கு, அதுக்கு ரூபத்தை கொடுத்துருக்கோம் நம்ம. அது என்ன பண்ணுதுங்க? இருட்டை அழித்து, அதாவது மாயை, கண்மம், மாயை, இதற்றைய மேல இருளை எல்லாம் அழித்து, என்ன இருள்? பிறவிக்கு காரணமாக துன்பமாக இருக்கக்கூடிய அனைத்தையும் அழித்து அந்த வெளிச்சமாக இருக்கக்கூடிய பேரருளாக இருக்கக்கூடிய இறைவனை காண்பிக்கக்கூடிய சக்தி, இதுதான் இந்த இடத்துல அம்மனை அம்மை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து அறிவை மனோன்மணி அப்படிங்கிறாரு. ஸோ அந்த இறை சக்தி அறிவை அப்படின்னா எப்பயுமே இளமையோடு இருக்கு அப்படின்னு பொருள். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு காரோ ஒரு ஏதோ ஒரு மிஷினை தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா தேய்மானம் அதிகமாகும் இல்லையா? பேட்டரியே இருக்கு, யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும், உள்ள இருக்க எனர்ஜி சோர்ஸ் கம்மியாகிட்டே போகுது, கடைசியில பேட்டரி முடிஞ்சு போச்சுங்கன்னு சொல்லி தூக்கி போட்டு அடுத்தது வாங்கும் இல்லையா? அப்ப இவ வந்து எனர்ஜி சோர்ஸாக தான் இருந்து இருளை அழிச்சுக்கிட்டே இருக்கா. அப்ப இவர்கிட்ட இருக்க சக்தி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே இருக்கான்னு கேட்டா இல்ல, அறிவை அப்படிங்கிறாரு. என்ன எப்பயுமே இருக்குமா அவர்கிட்ட, அவர்கிட்ட துளி கூட குறையவே கிடையாது சக்தி இந்த இடத்துல. அதான் அறிவை அப்படிங்கிறாரு. அடுத்து மனோன்மணி அப்படிங்கிறாரு. மனோன்மணினா இறைவனோடு சரிசமமாக இருக்கக்கூடியவள் அவள், அதான் மனோன்மணி.
இந்த இடத்துல எனர்ஜி சோர்ஸா இருக்கா, தீயவற்றை எல்லாத்தையுமே அழிக்கிறா. இந்த இடத்துல இளமையோடு இருக்கா, இறைவனோடு சேர்ந்து இருக்கின்றாள். ஸோ இதான் முதல் அடிக்கான பொருள். செம்மனை செய்து திருமனையா திருமங்கையாய் நிற்கும் அப்படிங்கிறார். செம்மனை அப்படிங்கிறார். செம்மனை, மனைனா என்ன? இடம் என்று பொருள். ஸோ இந்த உடம்பு இந்த உடம்பு இப்போ மும்மலத்தோடு நிக்குது. இந்த மலத்தை செம்மை பண்றாளாம் முதல்ல. அவ வந்து இங்க தங்கறதுக்கு, அவ வந்து இந்த உடம்புக்குள்ள தங்கணும். அப்ப அந்த உடம்ப முதல்ல தூய்மைப்படுத்துறா, செம்மைப்படுத்துறா. இருளை நீக்கி, மாயை நீக்கி, துன்பத்தெல்லாம் நீக்கி என்ன பண்றா? உள்ள செம்மைப்படுத்துகின்றாள் இந்த உடலை. ஸோ செம்மை செய்து அப்படிங்கிறப்ப சுத்தம் செய்து திருமங்கையாய் நிற்கும் அப்படிங்கிறார். ஸோ இந்த இடத்துல ஸோ உள்ள என்ன பண்றா? இந்த இடத்துல அவளுடைய நிலைக்கு ஏற்ப இந்த உடம்பை மாத்திக்கிட்டு உள்ள வந்து வீற்றிருக்கின்றாள் இந்த இடத்துல. அடுத்து இம்மனை செய்த இரும நிலமங்கையும் அப்படிங்கிறார். இம்மனை செய்த அப்படிங்கிறார். இந்த மொ இதை வந்து செழுமையா மாத்திட்டா, தூய்மை செஞ்சிட்டா, இருளை போக்கிட்டா, தூய்மை செய்ய ஆரம்பிக்கிறா. இப்ப தூய்மை செஞ்சிட்டா, செழுமையா மாத்திட்டா. அவ வந்து உள்ள தங்குறதுக்கு ஏற்றபடி இந்த உடம்ப மாத்திட்டா. செம்மனை செய்த ஆஹ் வி- விரு நிலமங்கையும் அப்படிங்கிற இந்த இடத்துல. இரு நிலமங்கைனா என்ன? இரண்டு நிலங்கள், ஒன்று மேலுலகம், இன்னொன்று கீழுலகம். ஸோ இரண்டு விதமான உலகங்களுக்குமே அவளுக்கு ஏற்றபடி மாற்றி அமைத்து அதற்கு தலைவியாகவும் நிற்கின்றாள் இந்த இடத்துல இறைவி. அடுத்து சொல்றாரு அம்மனையாகி அமர்ந்து நின்றாளே அப்படிங்கிறார். இப்ப இந்த இடத்துல அம்மனைன்னு சொல்றது அந்த மனை அப்படின்னு பொருள். ஸோ மேல சொல்ற அம்மன் என்பது ஒரு பொருள், வார்த்தை ஒன்றுதான், பொருள் வேறு. கீழே சொல்றது அம்மனை, அம்மனைன்னா அந்த மனை அப்படின்னு பொருள். அந்த மனைனா இந்த உடம்ப தான் சொல்ற இந்த இடத்துல. அம்மனை ஆகினா இந்த உடம்பாகவே அவளே மாறிடுறாளா இந்த இடத்துல. ஏன்னா உடம்ப சுத்தம் பண்ணி இந்த உடம்பாகவே நின்று அவளே அமர்ந்து நிற்கின்றாள். ஸோ இதான் இந்த நாலாவது அடிக்கான பொருள். ஸோ நாலு அடிக்கும் சேர்ந்து பார்த்து பார்த்தோம்னா ஒரு எனர்ஜி சோர்ஸ் சக்தி ஒன்று இருக்கு, அதற்கு உருவம் கொடுக்குறோம் இந்த இடத்துல. அவை இறைவனோடு சேர்ந்து இருக்கின்றாள் இந்த இடத்துல, எப்பயும் இளமையோடு இருக்கின்றாள். அவள் இந்த உடம்பை தூய்மை செய்து இங்கே வந்து குடியிருக்கின்றாள் இந்த இடத்துல. குடியிருந்தது மட்டும் அல்லாமல் மேலுலகம் கீழுலகம் அனைத்தையும் தனக்கு ஏற்றபடி மாற்றி அவள் தனக்கு த தலைவியாக இருக்கின்றாள் இந்த இடத்துல. தலைவி அப்படின்னு பொருள்னா என்னன்னா, இந்த உடம்பை மட்டும் இப்ப சுத்தம் செய்யல, இந்த உடம்பை சார்ந்து இருக்கக்கூடிய எத்தனை ஜீவன்கள் இருக்கோ, யார் யாரெல்லாம் சரணடைகிறாங்களோ எல்லாருடைய உடம்பையுமே தூய்மை செய்கின்றாள் இந்த இடத்துல. அனைவருக்கும் அஹ், தூய்மை செய்வது மட்டுமல்லாமல் அனைவருக்கும் முக்தியும் கொடுக்கக்கூடிய இடத்தில் தலைவியாக அங்கு வந்து நிற்கின்றாள். எங்க நிற்கிறான்னா இந்த உடம்பையே அவளுக்கான உட இறைவியாகவே அந்த உடம்பை மாற்றி அங்கே நிற்கின்றாள். ஸோ இதான் அந்த பாடலுடைய கருத்து. நன்றி.
நன்றிங்கய்யா. ரொம்ப அருமையா தெ தெளிவா இருந்ததுங்கய்யா. தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ஒவ்வொரு பொ- இதையும் பிரிச்சு கரெக்டா பொருள் சொல்லி ரொம்ப நன்றிங்க ஐயா. வேற யாராவது இருக்காங்களா? எனக்கு வேற யாரும் தெரியல.
கேள்வி ஏதாவது இருந்தா சொல்லுங்க, என்ற அளவுக்கு பதில் சொல்லலாம்.
யாராவது கேள்விகள் ஏதாவது இருக்கா? கேள்விகள், கருத்துகள்? தளத்தை நிறைவு செஞ்சுக்கலாமா அப்ப? ஓகே. கலந்து கொண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. கேட்கும் தளத்தில் இணைந்த அன்பர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. நாளை மீண்டும் சந்திப்போம். தளம் நிறைவு பெறுகிறது. நன்றி.